அனைவருக்கும் வணக்கம். எப்போதும் சோர்வாக இருக்கிறது, சுறுசுறுப்பாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியவில்லை, முடி கொட்டுகிறது, சத்து குறைவாக இருக்கும் என்று தோன்றுகிறது, ஏதாவது சத்து மாத்திரை எழுதித்தாங்க டாக்டர், இப்படி கேட்பது சர்வசாதாரணம் ஆகிவிட்டது. ஆரோக்கியமான சரிவிகித உணவை உட்கொண்டது போய் காலையில் இரண்டு, மதியம் ஒன்று, இரவுக்கு மூன்று என மாத்திரைகள் மூலமே ஆரோக்கியமாக வாழ்ந்துவிடலாம் என நம்ப தொடங்கி விட்டோம். ஊட்டச்சத்து குறைபாடு கண்டறியப்பட்டு டாக்டரின் ஆலோசனைப்படி மாத்திரை எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் சுயமாக ஊட்டச்சத்து மாத்திரைகள் சாப்பிடுவதால் பாதிப்புகள் தான் உங்கள் உடலுக்கு அதிகம் ஏற்படும். யாரெல்லாம் வைட்டமின் மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம், எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளலாம், வைட்டமின் மாத்திரைகளிலும் பக்க விளைவுகள் உண்டா, இவைகளை பற்றி பார்ப்போம். கண் சற்று மங்கலாக இருந்தால் அதை உணவு மூலம் எப்படி சரி செய்யலாம் என யோசிப்பதை விட்டுவிட்டு ஏதாவது மாத்திரை தருமாறுதான் கேட்கின்றனர் மக்கள் மருத்துவர்களிடம். பொதுவாக வைட்டமின்களை நீரில் கரைபவை, கொழுப்பில் கரைபவை என இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இதில் பெரும்பாலானவற்றை நம் உடல் தானாக உற்பத்தி செய்ய முடியாது. எனவே உணவு மற்றும் மாத்திரைகள் மூலமாக மட்டுமே இதை எடுத்துக்கொள்ள முடியும். நீரில் கரையும் தன்மையுள்ள பி மற்றும் சி வைட்டமின்கள் உடலில் அதிகம் சேர்ந்தாலும் சிறுநீரில் கரைந்து எளிதில் வெளியேறிவிடும். எனவே இந்த இரண்டு வைட்டமின்களை உணவின் மூலமாக எடுத்துக்கொள்ள முடியாத போது மாத்திரைகளாக எடுத்துக்கொள்ளலாம். Vitamin A, vitamin D, vitamin K போன்ற வைட்டமின்களை கொழுப்புள்ள உணவுப் பொருட்களுடன் மட்டுமே எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் இந்த வைட்டமின்கள் கொழுப்பு சேகரிக்கப்படும் இடங்களில் சேகரமாவதால் இந்த வகை வைட்டமின்கள் அதிகரித்தாலும் சிக்கல்தான். வைட்டமின் அதிகரிப்பால் வரும் பிரச்சனைகள். Vitamin A. இந்த வைட்டமின் ஏ அன்றாடம் சராசரியாக நாலாயிரத்தி ஐநூறு மைக்ரோகிராம் தேவை. இதற்கும் அதிகமாக இந்த வைட்டமின் நம் உடலில் சேரும் போது ஹைப்பர் வைட்டமினோசிஸ் என்னும் டாக்ஸிக் நிலை ஏற்படும். இதனால் பசியின்மை, வாந்தி, தலைவலி, முடி உதிர்தல், தூக்கமின்மை என சின்ன சின்ன பிரச்சனைகளில் தொடங்கி அதிகப்படியான வைட்டமின்கள் உடலில் இருந்து வெளியேற்றப்பட முடியாமல் கல்லீரலிலேயே தங்குவதால் கல்லீரல் செயல்பாட்டையே பாதிப்பது வரை சென்றுவிடும். மேலும் எலும்புகளை கடினமடைய செய்து சாதாரண கை கால் அசைவின் போது கூட வலியை ஏற்படுத்தக்கூடும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் முதல் மூன்று மாதங்கள் கண்டிப்பாக இந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனெனில் இதை எடுத்துக்கொள்வதால் குழந்தைகளின் உடல் உறுப்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படும்.
வைட்டமின் டி எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான கால்சியம் சத்தினை உடல் உறிஞ்சிக்கொள்ள வைட்டமின் டி மிக முக்கியம். ஆனால் இது அதிகமாகும் போது சிறுநீரகத்தில் படிந்து கற்களை உண்டாக்கிவிடும். இதனால் அடிவயிற்றில் வலி, மலச்சிக்கல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு கடைசியில் சிறுநீரகமே செயலிழக்க நேரிடும். மாதவிடாய் நின்ற பெண்கள் கூட மிகவும் அவசியம் என்றால் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் அதிகபட்சம் வாரத்திற்கு அறுபதாயிரம் யூனிட்ஸ் என்ற அளவில் எட்டு வாரங்களுக்கு மட்டுமே இந்த மாத்திரைகளை தொடர்ந்து எடுக்கலாம். இதன் அளவு அதிகமானால் ஹைப்பர் பாராதைராய்டிசம் என்ற ஹார்மோன் பாதிப்பு ஏற்படும் என்பது நினைவில் இருக்க வேண்டும். வைட்டமின் இ இப்போது கடைகளில் கிடைக்கும் காஸ்மெட்டிக் பொருட்கள் பலவற்றிலும் வைட்டமின் இ நிறைந்திருக்கிறது. இன்றைய இளம்பெண்கள் முகப்பரு பிரச்சனை வந்தால் தாங்களாகவே வைட்டமின் இ மாத்திரைகளை எடுத்துக்கொள்கின்றனர். இது நல்லதல்ல. வைட்டமின் இ அளவு அதிகமாகும் போது இரத்த இழப்பு பாதிப்பு ஏற்படலாம். பெண்கள் மாதவிடாய் மற்றும் கர்ப்ப காலங்களில் மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் இந்த மாத்திரைகளை கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. மேலும் வைட்டமின் இ மாத்திரைகள் ஆண் தன்மைக்கான இனப்பெருக்க செயல்பாட்டை அதிகரித்தாலும் தொடர்ச்சியாக எடுக்கும் போது அரிதாக புரோஸ்டேட் கேன்சரை உண்டாக்கிவிடலாம். வைட்டமின் கே இரத்தம் உறைதலுக்கு இந்த வைட்டமின் ரொம்பவும் தேவை. ஆனால் இது உடலில் அதிகமாகும் போது ஹைப்பர் திராம்போனீமியா என்ற பாதிப்பு ஏற்படுவதால் அளவுக்கு அதிகமாக இரத்தம் உறைந்து இரத்த கட்டிகளை உண்டாக்கிவிடும். இந்த இரத்த கட்டிகள் நம் இரத்த ஓட்டத்தில் கலந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு செல்லும் போது மூளை மற்றும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்திவிடும். இதனால் திடீர் பக்கவாதம், மாரடைப்பு ஆகியவை ஏற்படலாம். மேலும் இதய நோய்களுக்காக ஆன்டி கொயாகுலன்ட்ஸ் மாத்திரைகளான வார்ஃபாரின் மற்றும் ஆஸ்பிரின் எடுத்துக்கொள்பவர்கள் மருத்துவரை கேட்காமல் வைட்டமின் கே மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதேபோல் வைட்டமின்களில் உள்ள nanmaikal. வைட்டமின் ஏ குறையும் போது பார்வை மங்குதல், மாலைக்கண் நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். கேரட், பப்பாளி, மஞ்சள் நிற குடைமிளகாய், சர்க்கரை வள்ளி கிழங்கு மற்றும் கீரை இவற்றை சாப்பிடுவதன் மூலம் வைட்டமின் ஏ குறைபாட்டை தவிர்க்கலாம். பி வைட்டமின்களில் பல வகைகள் உள்ளன. இதில் பி டுவெல் மற்றும் பி நைன் இரண்டும் இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு மிக முக்கியமானவை. இவற்றின் குறைபாட்டினால் இரத்த சோகை மற்றும் நரம்பு மண்டல பாதிப்புகள் ஏற்படலாம். இதை தடுக்க முட்டை, இறைச்சி, கோதுமை, முட்டைக்கோஸ், கீரை ஆகியவற்றை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். சூரிய ஒளியில் உள்ள அல்ட்ரா கதிர்களினால் உற்பத்தி செய்யப்படும் வைட்டமின் டி எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் கிடைப்பதற்கு தேவை. சூரிய ஒளி அதிக அளவில் கிடைக்காத சிறியவர்களுக்கு ரிக்கெட்ஸ், வயதான பெண்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு தொடர்பான நோய்கள் ஏற்படுகின்றன.
இதை தடுக்க மீனெண்ணெய், முட்டை, இறைச்சி, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவினை சேர்த்து கொள்ள வேண்டும். பாலுடன் கலந்து வைட்டமின் டி மாத்திரையை எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு வைட்டமின் சி அவசியம். இந்த சத்து குறைந்தால் ஸ்கர்வி என்னும் பல் பாதிப்பு ஏற்படும். சிட்ரஸ் வகைகளான ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லி மற்றும் பப்பாளி, கீரை வகைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் இந்த பாதிப்புகளை தடுக்கலாம். வைட்டமின் சி உணவு உள்ள பொருட்களுடன் இரும்பு நிறைந்த பேரீச்சை, திராட்சை போன்றவற்றையும் சேர்த்து உண்ணலாம். வைட்டமின் இ மிக சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு புற்றுநோயை தடுக்கிறது. இது குறையும் போது வயதான தோற்றம், குறை பிரசவம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த சத்து குறைபாட்டை தவிர்க்க பாதாம், முளைக்கட்டிய கோதுமை, பருத்தி எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உணவு செரித்தலின் போது குடல் பகுதியில் உள்ள நுண்ணுயிரிகளால் உற்பத்தி செய்யப்படும் வைட்டமின் கே சத்தின் அளவு குறைந்தால் இரத்த உறைதல் பாதிப்புகள் ஏற்படும். கேரட், காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், சோயா எண்ணெய் இவற்றை தினமும் சேர்த்துக் கொள்வதன் மூலம் இந்த பாதிப்புகளை தடுக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.